Thamarai Tamil news.
தமிழக வெற்றி கழகம் தளபதி விஜய் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு திருப்பத்தூர் மாவட்டம் புதுப்பேட்டை அரசு மருத்துவமனை மற்றும் வாணியம்பாடி அரசு மருத்துவமனை இரத்த வங்கி இணைந்து நடத்தும் மாபெரும் இரத்த தானம் மற்றும் இலவச மருத்துவ முகாம். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை சட்டமன்ற தொகுதி பொன்னேரியில் தமிழக வெற்றி கழகம் தளபதி விஜய் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு இரத்த தானம் மற்றும் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி விஜய் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு பொதுச் செயலாளர் என். ஆனந்த் அவர்களின் வாழ்த்துக்களுடன் மாபெரும் இரத்த தானம் மற்றும் இலவச மருத்துவ முகாம் திருப்பத்தூர் மாவட்ட தலைவர் சி. முனுசாமி தலைமையில் நடைபெற்றது. ஸ்ரீ கிளினிக் அரவிந்த் மெடிக்கல் பின்புறம் பொன்னேரியில் நடைபெற்ற விழாவில் ஜோலார்பேட்டை நகர தலைவர் ஆர். ஜீவா மற்றும் ஒன்றிய தலைவர் சி. பிரகாஷ், ஒன்றிய நகர இளைஞர் அணி, தொண்டர் அணி துணைத் தலைவர்கள், செயலாளர் என அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் எஸ். அரவிந்தன் மற்றும் அரவிந்த்குமார், அரவிந்த் மெடிக்கல், ஸ்ரீ கிளினிக் உரிமையாளர் ஆகியோர் சிறப்பாக நடத்தி பொதுமக்களுக்கு இரத்த கொதிப்பு மற்றும் BMI test இலவசமாக பார்க்கப்பட்டு இலவச மருத்துவ ஆலோசனையும் வழங்கப்பட்டது. மருத்துவர் கோகுலன், மருத்துவர் கவுன்சிலர் கலையரசி மற்றும் லேப் டெக்னீஷியன்கள், செவிலியர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
தலைவராகவும் பொறுப்பேற்றிருக்கும் இந்த நேரத்தில் தொகுதியின் சார்பாக அவருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்து அவரை கைகூப்பி வணங்குகிறோம். தளபதி அவர்கள் மற்றும் பொதுச் செயலாளர் அவர்களின் வழிகாட்டுதல் படி நமது ஜோலார்பேட்டை சட்டமன்ற தொகுதியின் சார்பாக பல்வேறு நலத்திட்ட உதவிகள் ஆண்டுதோறும் தளபதி பிறந்தநாளை முன்னிட்டு செய்து கொண்டு வருகிறோம். இது கடந்த 25 ஆண்டு காலமாக தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. தமிழக வெற்றி கழகமாக தளபதி அவர்கள் கட்சியினை பதிவு செய்த பிறகு தளபதிக்கு வருகின்ற முதல் பிறந்த நாள் இது. இதை மிக சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்று மாவட்ட நிர்வாகிகளும் தொகுதி நிர்வாகிகளும் நகர ஒன்றிய நிர்வாகிகளும் என்னிடம் தெரிவித்தார்கள். அவ்வாறே செய்ய வேண்டும் என்று நாங்களும் பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்திருந்தோம். தவிர்க்க முடியாத சில காரணங்களால் தளபதி இந்த பிறந்த நாளை பட்டாசு மற்றும் கேக்குகள், இனிப்புகள் வெட்டி கொண்டாட வேண்டாம் என்று தளபதியும் பொதுச் செயலாளரும்.